அழகாக இருக்குது பாரு.
ஆ, தாமரை பூ மாதிரி விரிஞ்சிருக்குதுல்ல.
ம், வேறு நாலா பக்கம் சுற்றியுமே ஓடி இருக்குது.
ம்.
மிளகா அரிஞ்சு போட்டிருக்கிறேன்.
அம்மா, இன்னைக்கு என்ன செய்ய போகிற?
இன்றைக்கி குச்சிக்கிழங்கு பிடுங்கி அதை சீவி அரைச்சி ஆட்டி தோசை சுடலான்ட்டு இருக்கிறேன் இன்றைக்கி.
ஆ ஆ சரிப்பா, சரி பிடுங்கலாமா?
ஆ, பிடுங்களா, கிழங்கு பிடிங்களா?
ஆ, பிடுங்கிருவியாம்மா? நானும் வரட்டுமா?
இல்லை இல்லை, நானே பிடிங்கிறேன். ஈரம் இருக்குது.
ஆ,
வருது வருது வருது, அவ்வளோதான் வந்துருச்சு.
ஒருத்தியாகவே பிடுங்கிட்டியாட்டிருக்குது.
ஆமாம், நீங்களும் அசைக்க முடியாது, நான் பிடுங்கன்னா பிடுங்கிக்கிறேன்.
ஆ, இங்கே கொஞ்சம் ஈரம் காஞ்சிருச்சாட்டிருக்குது.
ஆமாம், இங்கே கொஞ்சம் ஈரம் காஞ்சிச்சு, குச்சி பெருசாக இருக்குது.
ம்.
ஆனால் வந்து கொஞ்சம் பிடுங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பறிச்சுட்டு பிடிங்கலாமா?
ஆ,
கொஞ்சம் பறிச்சுட்டுனா மேல் மேலே வந்துரு வேறு, பிடுங்குறதுக்கு நல்லா இருக்கும்.
சரி சரி.
அது எவ்வளோ வாக்கில் இருக்குது பாரு.
ம்.
இன்னும் கிழங்கு தெரியும்.
அந்த முதல் குச்சி பிடுங்கியில அது மேலே இருந்தங்காட்டி ஈஸியாக வந்துருச்சு.
ஆ, அது மேலே வந்துச்சு, சீக்கிரம் பிடுங்கிட்டோம். இது பாரு, கீழே ஆழத்தில் இருக்குது.
ம். ஆமாம்.
அதனால் வந்து இழுக்க வரமாட்டேங்குது. கொஞ்சம் பறிச்சு பாரு, இவ்வளோ வாக்கில் கிழங்கு தெரியுது.
ம்.
அப்புறம் எப்படி பிடுங்கினா வருமா?
அதான் அதான்.
நம்மளையும் சேர்த்து கீழே இருக்குது.
ம்.
ஒரு செடி ஒரு குடும்பத்துக்கு தாட்டு கிழங்கு.
ஆ
ஆமாம், இது நம்ம ரெண்டு பேர்த்துக்குங்கிறனால ரெண்டு செடி பிடுங்குறேன்.
ஆ.
வரமாட்டேங்குது பாரு.
கொஞ்சம் உவச்சி விடுமா.
ம், இப்போ வேர் சுற்றியும் போகுது இல்லைம்மா.
ஆமாம்.
இங்கெல்லாம் கிழங்கு எவ்வளோ கீழே போயிருக்குது.
ஆ, இந்த பக்கம் அந்த பக்கம் உவச்சி விட்டீன்னா.
ம், மம்டி கொண்டு வரலான்னு பார்த்தேன்.
ஆ
கீழே இருக்கு மம்டி, பட்டு கிழங்கு பட்டுச்சுன்னா காயமாகி போயிருந்துட்டு அது வழியே பறிச்சு வைக்கலான்னு கொண்டு வந்தேன்.
ஆ. ம். அந்த பக்கம் இந்த பக்கம் உவச்சி விட்டீன்னா வந்துடும்ல ஈஸியாக.
ஆ, ஓய்க்கலாம். அது கொஞ்சம் பறிச்சுட்டு தானே துவைக்கணும்.
ம்
ம், வருது வருது.
ம். ஆ, எப்படியோ பிடுங்கிட்ட.
ம், ஆ வந்துருச்சு. கிழங்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாரு.
ஆ, தாமரை பூ மாதிரி விரிஞ்சிருக்குதுல்ல.
ம், வேறு நாலா பக்கம் சுற்றியுமே ஓடி இருக்குது.
ம். அம்மா, குச்சி கிழங்கு காப்பி கலரில் தானே அதோட தோல் இருக்குது, இது என்ன வெள்ளையாக இருக்குது?
இது ஒரு ரகம்.
ம்.
இது வந்து இந்த கிழங்கு குச்சியும் வெள்ளையாக இருக்குது, கிழங்கும் வெள்ளையாக தான் இருக்குது. எவ்வளோ கிழங்கு இருக்குது பாரு ஒரு செடிக்கு.
ஆ, ஆனால் சின்ன சின்னதாக இருக்குது.
இன்னும் கொஞ்சம் ஊறணும். இன்னும் இன்னொரு பத்து நாளைக்கு இருந்ததுன்னா ஊறிக்கி அப்புறம் பிடுங்கிடலாம்.
சரி சரி. ஆ ஆ
முதல்ல நாங்கள் அந்த கிழங்கு தோசை தின்னு இருக்கிறோம்.
ஆ
சரி, அதனால இன்றைக்கி நம்ம செஞ்சு செய்யலாம்.
ஆ
அன்னாடு மாவுலேயே ஆட்டி சொல்கிறோம்.
ஆ
இது வந்து நீ கிழங்கு ஒரு நாளைக்கு செய்யலான்ட்டு கிழங்கு பிடுங்கியிருக்கிறேன்.
சரி சரி. ரெண்டு செடிக்கு எவ்வளோ கிழங்காயிருச்சு பாரும்மா.
ஆமாம், ரெண்டு செடிக்கு இருக்கிற கிழங்கு அப்படியே பார்த்தா நீங்கள் பார்த்துல பிடுங்காட்டி எப்படி பூவாட்டம் ஏகமாக வேறு, அதுதான் கிழங்கு வேறு.
ஆமாம். ம்.
சரி, இதெல்லாம் சுத்தம் பண்ணி நீ போய் கழுவி எடுத்து நம்ம நல்லா சீவி அரைச்சிக்கலாம், கொண்டு போகலாம்.
ஆ ஆ சரி. ம்.
கிழங்கு மண்ணோடு இருக்குது, தொட்டியில் போட்டு கழுவிக்கலாம். நல்லா கழுவியாச்சு, கொண்டு போய் எல்லாம் சீவிக்கலாம். தோலால் சீவிக்கலாம். நீ நல்லா தோலை சீவிட்டு அப்புறம் சீவணும் மறுபடியும்.
கொஞ்சம் பிஞ்சு கிழங்கா இருக்குங்காட்டி தோல் சீவறதுக்கு ஈஸியாக இருக்குது ஏம்மா?
ம், முத்துந்தான் இருந்தால் கொஞ்சம் கடுசாக இருக்குது, தொல்லி மொத்தமாக இருக்குது.
ஆ ஆ
இது லேசாக இருக்கிறனால சீவறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. வெங்காயத்தோல் உரிக்கிற மாதிரி வந்துடுது.
ம்.
தோல் சீவியாச்சு. நீ இப்படி சீவி எடுத்துக்கலாம் ஆட்டுறதுக்கு. இப்படி சீவி போட்டோம்னா ஆட்டுறதுக்கு நல்லா சீக்கிரம் ஆட்டு விட்டுரு. நம்ம அரிஞ்சு அரிஞ்சு போட்டோம்னா அது கட்டி கட்டியாக இருக்கிறனால சீக்கிரம் ஆட்டு விடாது. இப்படி சீவி போட்டு ஆட்டணும்னாக்கா கல்லில் போட்டு ஆட்டுறோம். அதனால் வந்து இப்படி சீவி போட்டு ஆட்டினா தான் ஆட்டுறதுக்கு நல்லா இருக்குது. சீவியாச்சுன்னு கல்லில் போட்டு ஆட்டிக்கலாம்.
இப்போ சீ போடங்காட்டி ஆட்டுக்கு நல்லா இருக்குது. கட்டி கட்டி அரிஞ்சு போட்டோம்னாக்கா சீக்கிரம் ஆட்டு விடாது. இது வந்து சீக்கிரம் ஆட்டிடலாம். ஆட்டு விட்டுருச்சு. நீ உப்பு போட்டு ஆட்டிக்கலாம். கல் உப்பாக இருக்குன்னா உள்ளே போட்டு ஆட்டி கலந்துக்கலாம். போ தூள் உப்பாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். கல் உப்பு உள்ளே போட்டால் தான் கரையும் ஆட்டுறதுக்கு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஆட்டியாச்சுன்னு தோண்டிக்கலாம். வேறு அரிசி மாவாட்டமே இருக்குது வேறு நல்லா விலையேன்னு.
இது அரிசி மாவு.
இதில் வந்து இது ரெண்டு கப்பு எடுத்துட்டாக்கா இதில் வந்து குச்சிக்கிழங்கு மாவு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். ரெண்டில் ஒரு பங்கு அதுக்கு. நீ போய் தோசை ஊற்றிக்கலாம். கலந்துட்டா நீ போய் தோசை ஊற்றிக்கலாம். கண்ணாடி வச்சுக்கலாம். கண்ணாடி வச்சா சீக்கிரம் பார்த்து அது கெட்டு போயிடாது, கெட்டு போயிடாது. மாவு ஊற்றிக்கலாம். நீ எண்ணெய் ஊற்றிக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். செவந்துடுது, எடுத்துக்கலாம். நீ செவந்துடுது, எடுத்துக்கலாம். வெறும் தோசை அஞ்சாறு சுட்டுட்டேன். நீ வந்து வெங்காயம் மிளகா போட்டு சுட்டுக்கலாம். அது நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்காக வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறேன். முருங்கைத்தழை அரிஞ்சு போட்டுக்கலாம். வெங்காயம் அரிஞ்சிட்டேன். புதினா கொஞ்சம் அரிஞ்சு போட்டுக்கலாம். முருங்கைத்தாழை உருவி போட்டுக்கலாம். முருங்கைத்தாழை ஒரு மூணு கொத்து போட்டுக்கலாம். புதினா வந்து ஒரு ஒரு நம்ம தழை போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு மிளகா போட்டுக்கலாம். நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம்.
வெங்காயம், மிளகாயி, புதினா, முருங்கைத்தழை எல்லாம் போட்டு இது ஒரு நாலு தோசை சுட்டுக்கலாம். பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டுருக்கிறேன். நல்லா கலந்து வெங்காயம் மிளகாய் தோசை சுட்டுக்கலாம். இது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குது. இது சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா இன்னும் சாப்பிட்லான்னு இருக்குது. சாப்பிட்டு பாரு. குச்சிக்கிழங்கு தோசை சுட்டுருக்குறோம். அதுக்கு வந்து புதினா சட்னி அரைச்சிக்கலாம். நான் நல்லா கார சாரமாக நல்லா சுருக்குன்னு அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. நல்லா கொழு கொழுன்னு தழைஞ்சு கிடக்குது. நம்ம இதையுமே பொரிச்சு அரைச்சிக்கலாம். நாங்கள் இதுக்குன்னே வீட்டுக்குன்னே போட்டிருக்குறோம் தழை. அது அப்பப்போ கிள்ளி கிள்ளி விட்டோம்னா தழைஞ்சுக்கு. அப்புறம் அந்த வேர் இருக்கிறது அப்படியே அள்ளியில் தழைஞ்சு தழைஞ்சு வந்து தழைஞ்சிட்டே தான் இருக்குது. நம்ம பொரிச்சிட்டே இருக்கலாம் வேணுங்கிற போதெல்லாம். நம்ம நாட்டு புதினா எப்படி வந்திருக்குது பாருங்க. தண்ணி வச்சுக்கு வேஸ்ட்டாக போகுது. அந்த தண்ணி போகிற இடத்துல வச்சுட்ருக்குறோம். இப்போ சாப்பிட்டு சாதா தோசை ச சட்னிக்கு தொட்டு சாப்பிட்டேன். வெங்காயம், மிளகா, புதினா, முருங்கைத்தழை எல்லாம் போட்டு இது சுட்டுருக்குறேன். இதையும் சாப்பிட்டு பார்க்கலாம். அதோட இது நல்லா இருக்குது. குச்சிக்கிழங்கு மாவு தோசைக்குமே புதினா சட்னிக்கு காரம் நல்லா சுருக்குன்னு போட்டிருக்கிறேன், நல்லா இருக்குது. சட்னிக்கு நல்லா காரம் சுருக்குன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைகள்லாம் குச்சிக்கிழங்கு திங்காதவியெல்லாம் சின்னவி வச்சு ஆ திங்க திங்கலினாக்கா இப்படி ஆட்டி சுட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு வந்து கிழங்குன்னு தெரியாது. தோசையை சுட்டு கொடுத்தாக்கா சாப்பிட்டுக்குவாங்க. சட்னியோட வெறும் தோசை திங்கிறத விட இது அதில் விட நல்லா இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.